வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா ராஜசேகர் ஆர்டருக்காக Gopi யோட ஹெல்ப்ப ஒத்துக்கிட்டோன்னு ஈஸ்வரிக்கு சந்தோஷத்துல தலகால் புரியாது. இனி Gopi எப்பவுமே நம்ம கூட தான் இருப்பான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க செழியன் கோவிலுக்கு போயிட்டு வந்தப்ப கூட இப்படிதான் பாட்டி சொன்னீங்க, இப்பவும் அதை தான் சொல்றீங்கன்னு கேக்குறாரு. அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து வாழணும்னு அது எப்படி பாட்டி நடக்கும் அப்படின்னு செழியன் கேட்க, அது ஏன் நடக்காது அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. இல்ல அவரு ரெண்டாவது கல்யாணம் வேற பண்ணிக்கிட்டு போயிட்டாரு, திரும்ப எப்படி அம்மாவோட அப்படின்னு செழியன் யோசனையா கேட்க, ஊர்ல பாதி ஆம்பளைங்க இப்படித்தான் இருக்காங்க, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. ஏன் உன்னையே எடுத்துக்கோ, யாரோ ஒருத்தி வந்தாலே உன் வாழ்க்கையில, அவ பேர் என்ன? மாலினி. ஆ மாலினி தானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க சுருக்குன்னு இருக்கு செழியனுக்கு. Iniya ஒரு மாதிரி அன்ஈசியா பாத்துட்டு இருக்காங்க. தங்க செல்ல மாதிரி ஒரு பொண்டாட்டி வீட்டுல இருக்கா, அப்ப நீ அவளை விட்டுட்டு அந்த மாலினி பின்னாடி போகல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி நான் ஒன்னும் போகல, அவதான் பாட்டின்னு செழியன் சொல்லிட்டு முகத்தை திருப்பிக்கிறாரு. ஏதோ ஒரு கன்றாவி போனல்ல, இவ உன்னை இல்லாத பாடெல்லாம் படுத்துனா, திரும்பி வந்த பேசி கெஞ்சி ஜெனி மனச மாத்தி இப்போ நீ அவ கூட வாழலையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க செழியன் தலையை குனிஞ்சிட்டு இருக்காரு. அது மாதிரி வாழ வேண்டியதுதான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அது எப்படி பாட்டி என்னோட வாழ்றதுக்கு அவ ஒத்துக்கிட்டா, ஆனா அப்பாவோட வாழ அம்மா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு செழியன் கேட்க, அதெல்லாம் பேச வேண்டிய விதத்துல பேசுனா எல்லாம் ஒத்துக்குவா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பிராக்டிக்கலா யோசிச்சீங்கன்னா இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ் பாட்டி அப்படின்னு செழியன் சொல்றாரு. என்னடா ப்ராசஸ் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உம்னு தயங்குறாரு செழியன். ம் பரவாயில்ல சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்பா அம்மாவோட சேரணும்னா ஈஸியாலாம் சேர முடியாது பாட்டி. அப்பா முதல்ல அவங்கள டிவோர்ஸ் பண்ணணும், அதுக்கு அவங்க சம்மதிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இங்க பாருங்க, புரிஞ்சுக்கோங்க, நீங்க நினைக்கிறதெல்லாம் இங்க நடக்காது அப்படின்னு செழியன் சொல்ல, உங்க அப்பா உங்க அம்மாவை விவாகரத்து பண்ணிட்டு எவ்வளோ ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்குவான்னு நீ நினைச்சியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இல்லைங்கிறாரு செழியன். அது நடந்துச்சுல்ல, அது நடக்கும்போது கண்டிப்பா இதுவும் நடக்கும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாக்கலாம் பாக்கலான்னு தலையாட்டுறாங்க Iniya. இல்ல பாட்டி வந்து அப்படின்னு செழியன் ஆரம்பிக்க ஈஸ்வரி ஏதோ சொல்ல வர்றாங்க. அண்ணே டவுட் கேட்டுக்கிட்டே இருக்காதண்ணே, பாட்டி சொல்றதெல்லாம் நடந்துச்சுன்னா சந்தோஷம் தானே அப்படின்னு Iniya சொல்ல, சந்தோஷம்தான் அப்படின்னு செழியன் சொல்றாரு. எனக்கு கருணாக்கு செழியா, நான் சொல்றதெல்லாம் கண்டிப்பா பலிக்கும், வேணும்னா நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ஈஸ்வரி வானத்துல இருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரி வாக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாக்யா பூஜை ரூம் அலமாரிய தொற தொடச்சிட்டு இருக்க, இந்த வருஷம் ஆர்ட் காம்படிஷன் உங்க காலேஜில் நடக்க போகுதான்னு Iniya கிட்ட கேட்டுட்டு இருக்காரு Gopi சோஃபால உட்கார்ந்து. ஆமாம் டாடின்னு Iniya சொல்ல, அது சரிடா Iniya செல்லம், உங்க காலேஜ்ல தான் ஃபெஸ்டிவல் நடக்க போகுது, நீங்க அங்கதான் படிக்கிறீங்க, நீங்களே ஆயிரம் ரூபாய் கட்டணுமா என்ட்ரி ஃபீஸா, என்ன இதுன்னு Gopi கேட்க, ஆமா டாடி, கலர் கோஆர்டினேட் பண்ணி நிறைய காஸ்டியூம் எல்லாம் வாங்கணும்னு Iniya சொல்றாங்க. ஓ ஓகே ஓகே Iniya, நான்லாம் காலேஜ் படிக்கிற டைம்ல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வரும், ஆனா இப்பெல்லாம் காலேஜ்ல எல்லாம் வாரத்துக்கு ஒரு ஈவெண்ட் நடத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு Gopi சொல்ல, டூ கே கிட்ஸை என்கேஜ்டா வச்சுக்கலன்னா நாங்கெல்லாம் காலேஜ் பக்கமே போக மாட்டோமே டாடி, அதனாலதான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு Iniya சொல்ல, ம் அப்படின்னு யோசிச்சுட்டே சிரிக்கிறாரு Gopi.
அத அப்படியே மிரர் மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்றாங்க ஈஸ்வரி. டாடி, எனக்கு தௌசண்ட் ருபீஸ் குடுக்குறீங்களா அப்படின்னு Iniya கேட்க, பூஜை ரூம் அலமாரிய க்ளோஸ் பண்ணிட்டு இருக்க பாக்யா Iniya அப்படிங்கிறாங்க. தௌசண்ட் என்னடா, டென் தௌசண்டே தரேன்னு Gopi சொல்லிட்டு இருக்க, அங்க பக்கத்துல வர்ற பாக்யா உனக்கு நான் காசு தரேன் அப்படிங்கிறாங்க. ஏன் Gopi கொடுத்தா என்னவா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இத்தனை நாள் Iniya படிப்புக்கு நான் தானே காசு கொடுத்தேன், இனிமேலும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, வீம்புக்குன்னு பேசாத பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அம்மா இருக்கட்டும்மா, ஆ என்ட்ரி ஃபீஸ் பாக்யா கொடுக்கட்டும், ஆ ஏதோ ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும்னு சொன்னால அதை நான் கொடுக்குறேன் ஓகே அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்காரு. Thank you டாடின்னு Iniya சொல்ல மகளை புடிச்சு நெத்தியில ஒரு முத்தம் கொடுக்குறாரு Gopi. பாக்யா யோசனையா நின்னுட்டு இருக்க பேக்கோட மயு வந்துட்டு இருக்காங்க. மயு வாடா செல்லம் வா வா அப்படின்னு Gopi சொல்ல, ஹாய் டாடின்னு சொல்லிட்டு Gopi யோட லெஃப்ட் சைட்ல உட்கார்றாங்க மயு. ஏன் யூனிஃபார்ம் இல்ல, ஸ்கூலுக்கெல்லாம் கலர் ட்ரெஸ் போட்டு போகலாமா அப்படின்னு மயு கிட்ட Gopi கேட்க, ஆமா டாடி இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் டே இல்ல அப்படின்னு மயு சொல்றாங்க. ஓ ஆமா கரெக்ட் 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 நான் மறந்துட்டேன் சாரிடாங்கிறாரு Gopi. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு ஸ்கூல்ல டிராயிங் காம்படிஷன் நடந்தது, அதுல நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணேன் அப்படின்னு மயு சொல்ல, வாவ் சீரியஸாவா, வாவ் ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக்னு மயுவை ஹக் பண்ணி குட் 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 கங்க்ராட்ஸ்னு தட்டி கொடுக்குறாரு Gopi. Thank you டாடின்னு மயு சொல்லிட்டு இருக்க ஈஸ்வரி முறைச்சுக்கிட்டே இருக்காங்க. இனியாவும் ஒரு மாதிரி அன்னீசியா பாத்துட்டு உட்கார்ந்து இருக்காங்க. Mayu very good, you are such a brilliant cute girl, first prize win பண்ணிருக்க. ஆ டாடி உனக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன வேணும்னு சொல்லுன்னு Gopi கேட்க, எனக்கு எதுவும் வேண்டான்னு மயு சொல்றாங்க. அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுடா ராஜா, என்ன வேணும்னு சொல்லு கேளு அப்படின்னு Gopi கேட்க, யோசிக்கிற மயு என்னோட சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் போட்டு வைக்க ஒரு சின்ன பவுச் வாங்கி தர்றீங்களான்னு கேக்குறாங்க. என்னடா இதெல்லாம், ஏதாவது பெருசா கேப்பேன்னு பார்த்தா பவுச்னு கேக்குற, வேற ஏதாவது வேற ஏதாவது பெருசா சம்திங் பெருசா கேளுன்னு Gopi சொல்ல, வேற எதுவும் வேண்டாம் டாடி, பவுச் மட்டும் போதுங்கிறாங்க மயு. ஆ ஓகே சரி அப்படின்னு தலையாட்டுறாரு Gopi. இப்போ டாடி ஃப்ரீயா தான் இருக்கேன், போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன், உனக்கு என்ன பவுச் வேணுமோ அதை ஆறு கலர்ல வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு Gopi சொல்ல, சரின்னு மயுவும் தலையாட்டுறாங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல Gopi ன்னு கேக்க, இல்லம்மா மயு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிட்டு வந்திருக்கா, அவளுக்கும் கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தா நல்லா இருக்குமா, அதனாலதான் இரு மயு நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு Gopi கிளம்ப ஏக்கமா பாத்துட்டு இருக்காங்க Iniya. மயு கங்க்ராட்ஸ் அங்க நிக்கிற பாக்யா சொல்ல, thank you aunty அப்படிங்கிறாங்க மயு. சரி ஏதாவது சாப்பிடுறியா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்ல வேண்டாம் அப்படின்னு மயு சொல்ல, சரின்னு தலையாட்டுறாங்க பாக்யா. உங்க அம்மாவாலதான் Gopi க்கு உடம்பு சரியில்லாம போச்சு, எப்படியோ கஷ்டப்பட்டு அவன் உடம்ப நாங்க சரி பண்ணிருக்கோம், அது பொறுக்கலையா உனக்கு, இப்ப அவனை வெளியில கூட்டிட்டு போய் ஆகணுமா அப்படின்னு தன்னோட விஷநாக்க சுழல விடுறாங்க ஈஸ்வரி. நான் எங்க கூப்பிட்டேன், டாடியா தானே வர்றேன்னு சொன்னாரு அப்படின்னு மயு சொல்ல, டாடியா பெரிய டாடி, மூச்சுக்கு முன்னூறு தடவை டாடி டாடின்னு கூப்பிடுறியே, அவன் என்ன உனக்கு நிஜமான டாடியா அப்படின்னு விஷத்தை கக்குறாங்க ஈஸ்வரி. மயு அதிர்ச்சியாயி நிக்க, அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு தாங்க முடியாம கேக்குறாங்க பாக்யா. சும்மா டாடி டாடினா கோவம் வராதா, யாருக்கு யார் உரிமை கொண்டாடுறதுன்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க போதே Raadhika வர்றாங்க. Gopi இனியாவுக்கு செழியனுக்கு எழிலுக்கு மட்டும்தான் டாடி, உனக்கெல்லாம் இல்ல, உன் அப்பேனும் எவனோ ஒரு குடிகாரன் இருக்கான்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, மயுவும் Raadhika வும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. உனக்கு ஏதாவது வேணும்னா அவங்கிட்ட போய் கேளு, Gopi கிட்ட எல்லாம் கேட்காத அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல மயுவோட கண்கள் கலங்கி கண்ணீர் வடிய ஆரம்பிச்சிடுது. அதுவரையிலும் வாசல்ல திகைச்சு போய் நின்னு Raadhika உள்ளர வர்றாங்க. அத்தை அப்படின்னு பாக்யா ஏதோ பேச ஆரம்பிக்க என்ன மயுன்னு கேட்டுட்டு Raadhika அங்க வர்றாங்க. மம்மி அப்படின்னு மயு எழுந்து ஓடி போய் அம்மாவை கட்டிக்கிட்டு அழறாங்க. Raadhika ஈஸ்வரிய பாக்க ஆமா பெரிய இவ வந்துட்டா அப்படின்ற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க ஈஸ்வரி. அழாத மயுன்னு கண்ணை தொடச்சு விடுற Raadhika ஈஸ்வரிய பாக்க என்ன எதுக்கு முறைக்கிற, சும்மா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு உயிரை எடுக்கிறா அப்படின்னு கூசாம பொய் சொல்றாங்க ஈஸ்வரி. என்னத்த சொல்றீங்க நீங்க, மயு அப்படியெல்லாம் கேட்கவே இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல பெருமூச்சு எடுத்து தன்னை சரி பண்ணிக்கிற Raadhika உனக்கு ஏதாவது வேணும்னா வாங்கி தர்றதுக்கு நான் இருக்கேன், என்ன வேணுமோ அதை என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்ல பவுச் தான் மம்மி கேட்டேன், அதுவும் நானா கேட்கல, டேடி தான் என்ன வேணும்னு கேட்டாரு அப்படின்னு மயு சொல்ல முகத்தை ஒரு வெட்டு வெட்டுறாங்க ஈஸ்வரி. சரிவா நாம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு மயுவை கூட்டிட்டு Raadhika திரும்ப கரெக்டா Gopi ரெடியாகி வந்து ஹே Raadhika எப்ப வந்த? ஏய் உனக்கு தெரியுமா மயு டிராயிங் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணிருக்கா, ஃபேன்டாஸ்டிக் இல்ல? அதுக்காக தான் மயுவை கூட்டிட்டு கிஃப்ட் வாங்க போறேன், ஏதோ பவுச் வாங்கணும்னு ஆசைப்பட்டா அதான் வாங்கி கொடுக்கலான்னு போறேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட அப்படின்னு Gopi சாதாரணமா சொல்லிட்டு இருக்க Raadhika ஒரு பார்வை பாக்குறாங்க ஈஸ்வரிய. நீங்க போக வேணாம் Gopi, நானே மயுவை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு Raadhika சொல்ல ஏன்னு கேக்குறாரு Gopi. எனக்கும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு Raadhika சொல்ல குட் நல்ல விஷயம், நம்ம மூணு பேருமே போயிட்டு வந்துடலாங்கிறாரு Gopi. இல்ல வேண்டாம், நான் ஷாப்பிங் போனாதான் லேட் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் மயு கூட போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு Raadhika சொல்லிட்டு மயு நீ வான்னு கூட்டிட்டு நகர்றாங்க. ஏய் அப்படின்னு கூப்பிட்டுட்டு திகைச்சு போய் என்ன நடந்ததுன்னு பாத்துட்டு இருக்காரு Gopi. Raadhika வும் மயுவும் போனவனு என்னாச்சு ஃபன்னி கேர்ள் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்க, நீ என்னமோ வாங்கி கொடுக்கறேன்னு சொல்ற, அவ வெளிய கூட்டிட்டு போறேன்னு சொல்றா, எதையுமே காதுல வாங்காம அவ இஷ்டத்துக்கு போறா பாத்தியா அப்படின்னு ஈஸ்வரி அபாண்டமா சொல்ல பாக்யாவும் இனியாவும் ஆன்னு பாத்துட்டு இருக்காங்க. சரி சரி நீ ரெடி ஆயிட்டல்ல, இனி அவ வெளியே கூட்டிட்டு போயிட்டு வா, நீ என்னமோ ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறேன்னு சொன்னியே, போய் அதை வாங்கி கொடுன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இல்ல பாட்டி அதை பொறுமையா வாங்கிக்கலாம் அப்படின்னு Iniya சொல்ல ஏன் இப்ப வாங்குறதுல என்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்னு ஈஸ்வரி சொல்றாங்க. போலாமாடா செல்லம் அப்படின்னு Gopi கேட்க அழுத்தமா உம்னு தலையாட்டுறாங்க Iniya. Iniya கிளம்பி போக கம் அப்படின்னு அவங்க தலையை தடவி கொடுத்து Gopi கூட்டிட்டு போறதை ஈஸ்வரி சந்தோஷமா பாத்துட்டு இருக்காங்க. திருப்தியா பாக்யாவை பார்த்து ஒரு முறை முறைக்க சேன்னுட்டு பாக்யா உள்ளர போயிடுறாங்க. Raadhika வும் மயுவும் கார்ல போயிட்டு இருக்காங்க. ம் நீ ஒரு கிஃப்ட் கேட்டியே, அதை வாங்கி கொடுக்கட்டுமா? அது மட்டும் போதுமா, இல்ல வேற ஏதாவது வேணுமா? உன் பர்த்டே கூட நான் எதுவும் பெருசா பண்ணல அப்படின்னு Raadhika சொல்ல எனக்கு எதுவும் வேண்டாம் மம்மி அப்படின்னு மயு சொல்றாங்க. அப்செட்டா இருக்கியா அப்படின்னு Raadhika கேட்க மயு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க தோல்ல கைய போட்டு மயு அழாதன்னு தோல்ல சாச்சிக்கிறாங்க Raadhika. சாரி மயு, அவங்க இந்த அளவுக்கு பேசுவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு Raadhika சொல்ல காம்படிஷன்ல வின் பண்ணி எவ்வளவு ஹாப்பியா இருந்தேன் தெரியுமா? ஆனா இப்ப அந்த சந்தோஷம் எல்லாம் போச்சு அப்படின்னு மயூ சொல்ல, சேச்சா அப்படிலாம் சொல்லக்கூடாது, பாட்டி ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, அவங்க பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத சரியா அப்படின்னு Raadhika சொல்ல, அவர் என் டாடி தானே, அவரை டாடின்னு கூப்பிடுன்னு நீங்க தானே சொன்னீங்க, அதுக்கு எதுக்கு பாட்டி கோவப்படுறாங்க அப்படின்னு மயூ பரிதாபமா கேட்க, அழாத மயூ, சின்ன பொண்ணுகிட்ட எப்படி பேசணும்னு கூட பாட்டிக்கு தெரியல, இதோ பாரு அவங்க சொன்னது எல்லாம் வச்சு நீ எதையும் யோசிக்காத, இது எல்லாமே ஏன் தப்பு தான், நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் சில முடிவுகளை எடுத்தேன், ஆனா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது, நீ ஹர்ட் ஆகுறதுக்கு நானே காரணமாயிட்டேன், நான் பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாம் நானே சரி பண்றேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு மையோன்னு Raadhika சொல்றாங்க. பாட்டி பேசுனதுக்கு நீங்க என்ன மம்மி பண்ணுவீங்க, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க மம்மி அப்படின்னு மயூ சொல்றாங்க. பாட்டி சொன்னதுக்காக மட்டும் நான் சொல்லல, நான் பொதுவா தான் சொல்றேன், இனிமே நான் கவனமா இருக்கேன், இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன். சரி நம்ம கிஃப்ட் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட போலாமா அப்படின்னு Raadhika கேட்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு மயூ சொல்ல, ஐஸ்கிரீம் மயூ, ரெண்டு பேரும் நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடலாம். ஹம் ஐஸ்கிரீம் மட்டும் போதுமா இல்ல வேற ஏதாவது கூட சாப்பிடலாமா? நம்ம ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு வேற ஏதாவது ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு பொறுமையா வீட்டுக்கு போலாம் சரியா அப்படின்னு Raadhika கேட்க, அது வரல அமைதியா இருந்த மயூ சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க. Raadhika மனசு நிறைய கவலையோட மயூ கவலையா இருக்கத பாத்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி ரூம்ல உட்கார்ந்திருக்க கவரோட உள்ளர வர்ற பாக்யா அவங்களுக்கு எதிர்த்தால உட்கார்றாங்க. மாத்திரையெல்லாம் வாங்கிட்டியா பாக்யான்னு ஈஸ்வரி கேட்க, ஆ வாங்கிட்டேன், ஒரு மாத்திரை மட்டும் ரெண்டு தான் கிடைச்சிச்சு, மீதி நாளைக்கு வாங்கிட்டு வரேன், இதை போடுங்க அப்படின்னு மாத்திரை எடுத்து மாமியாரு குடுக்குறாங்க பாக்யா. மாத்திரையை முழுங்குற ஈஸ்வரி Gopi Iniya வும் வந்துட்டாங்களான்னு கேட்க, இன்னும் வரல அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ அவ அவ பொண்ணு கூட்டிட்டு எங்கேயோ போனாளே வந்துட்டாளா அப்படின்னு ஈஸ்வரி ஒரு மாதிரியா கேட்க, இல்ல வரல அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ம் அவ வந்தா எனக்கு என்ன, வரலன்னா எனக்கு என்ன, நான் ஏன் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்க போறேன் அப்படிங்கிற ஈஸ்வரி, நீ ஏன் உம்முன்னு இருக்க அப்படின்னு பாக்யாத்த கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல விடுங்க அப்படின்னு பாக்யா விட்டேத்தியா சொல்ல, உன் ஃப்ரெண்டோட பொண்ணு முகம் வாடிட்டான்னு கோவமா இருக்க போல இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமா அத்த நான் கோவமா தான் இருக்கேங்கிறாங்க பாக்யா. நான் ஒண்ணும் தப்பா எதுவுமே சொல்லலையே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீங்க சொன்னது தப்புதான், அதுவும் ஒரு குழந்தைய பார்த்து சொன்னது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு பாக்யா சொல்ல, பதினஞ்சு வயசு ஆகுது அவ குழந்தையான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அதெல்லாம் இங்க விஷயமே இல்ல, நீங்க பேசுனது சரியா, நீங்களே சொல்லுங்கன்னு பாக்யா கேட்க, சரிதான் அசால்ட்டா சொல்றாங்க ஈஸ்வரி. என்ன அத்த சரி, Raadhika வும் உங்க பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அவரை மயூ எப்படி கூப்பிடணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் பிறந்த குழந்தையாவ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதெல்லாம் இங்க பேச்சே கிடையாது, மயூவுக்கு அவர்கிட்ட எல்லா உரிமையும் இருக்கு, அவ அவரை தாராளமா அப்பான்னு கூப்பிடலாம், அப்பான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, இதோ பாரு ஓ நியாயம் வேற ஏன் நியாயம் வேற அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நியாயம் எல்லாருக்கும் ஒண்ணுதான் அத்த, பெரியவங்களுக்குள்ள எத்தனை பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், அதையே ஒரு சின்ன பொண்ணுகிட்ட காட்டணும் அப்படின்னு பாக்யா கேட்க, நீயே சொல்லு, அவ பெத்த பொண்ண வளர்க்கணும்னு Gopi க்கு என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. Raadhika வுக்கு குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுதானே அவரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்போ அந்த குழந்தைய அவர் வளர்த்துதான் ஆகணும், ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துதான் ஆகணும். ஆனாலும் உங்ககிட்ட நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்ல அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன எதிர்பார்க்கல அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. உங்க மகன் மேல உங்களுக்கு பாசம் இருக்கு, அவரு உங்களை விட்டு போயிடுவாருன்னு உங்களுக்கு பயம், அதுக்கு மயு ஒரு காரணம் ஆயிடுவாளன்னு நீங்களா நினைச்சுக்கிட்டு அவளை ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, இப்பெல்லாம் உனக்கு என்னென்னமோ சக்தி வந்துடுச்சு, யார் என்ன நினைக்கிறாங்க யார் என்ன பண்றாங்கன்னு எல்லாமே உனக்கு தெரிய தொடங்கிருச்சுன்னு நக்கலா ஈஸ்வரி சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாம் யோசிக்கலன்னு நீங்க என் கண்ணை பார்த்து சொல்லுங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஈஸ்வரி வேற பக்கம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. உங்க பையன் உங்க கூடயே இருக்கணும்னு நீங்க நினைக்கிறதுல நியாயம் இருக்கு, ஆனா அதுக்காக அடுத்தவங்கள கஷ்டப்படுத்த கூடாது, குறிப்பா சின்ன பிள்ளைங்க கிட்ட உங்க வெறுப்ப காட்டவே கூடாது அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன நீ விட்டா பேசிக்கிட்டே போற, என்னமோ என்ன கொடூரமான மாதிரி சொல்ற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கொடூரமானவங்கன்னு சொல்லல, ஆனா நீங்க முன்னாடி மாதிரி இல்ல, முன்னாடியே டக்கு டக்குன்னு ஏதாவது பேசுவீங்க தான், ஆனா இப்படி காயப்படுத்துற மாதிரி எல்லாம் பேசவே மாட்டீங்க, நீங்க ரொம்ப மாறிட்டீங்க அத்த, உங்க கண்ணுக்கு இப்பெல்லாம் உங்க பையனை தவிர வேற யாருமே தெரிய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் முடிச்சிட்டியா, இல்ல இன்னும் ஏதாவது இருக்கா பாக்யா, இப்பெல்லாம் நீ ரொம்ப பேசுற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆமா நான் பேசிதான் ஆகணும், மாமா உயிரோட இருந்திருந்தா நான் பேசியிருக்கவே மாட்டேன், அவரே எல்லாம் பேசியிருப்பாரு, உங்களை நல்லா கண்டிச்சிருப்பாரு, அவர் இருந்திருக்கணும். இப்ப இருக்க சூழ்நிலையில நான் மாமாவை ரொம்பவே மிஸ் பண்றேன், அவர் இருந்திருந்தா இப்ப நடக்கிறதுல முக்காவாசி பிரச்சனையே நடந்திருக்காது. வார்த்தையை விட்டு அள்ள முடியாதத்த, நாம பேசுற வார்த்தைங்க பெரியவங்களை விட குழந்தைங்களை தான் அதிகமா பாதிக்கும், கொஞ்சம் கவனமா பேசுங்க அப்படின்னு பாக்யா பொறுப்பா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்க அவங்க அவங்க ஹஸ்பண்ட் நினைப்புல முழுகி நீ என்னமோ பேசிட்டு போன்ற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. Gopi அவரோட ரூம்ல உட்கார்ந்து மொபைல பாத்துட்டு இருக்க வாட்டர் பாட்டிலோட வர்ற Raadhika அதை அங்க வச்சுட்டு உட்கார்றாங்க. அவர் மொபைல பார்த்து எதையோ நைஸ் வெரி நைஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க, டேப்லெட்லாம் சாப்பிட்டீங்களா Gopi ன்னு Raadhika கேக்குறாங்க. ஆ எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரு கண்டினியூ பண்ண, சரி தூங்கலாமான்னு Raadhika கேக்குறாங்க. அதுக்குள்ள தூக்கம் வருதான்னு Gopi கேட்க, எனக்கு டயர்டா இருக்குன்றாங்க Raadhika. எனக்கும் ரொம்ப டயர்டா இருக்கு, அட் the same time ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இங்க பாருன்னு Raadhika கிட்ட மொபைல காட்டுற Gopi, வீட்ல இருந்து கிளம்பி போனதுல இருந்து பீச்சுக்கு போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எவ்ளோ போட்டோ எடுத்திருக்கா Iniya. அவ ஷாப்பிங் போனதுக்கு அப்புறம் அவ கேட்டது கேட்காதது எல்லாம் வாங்கி கொடுத்தேன்னு Gopi சந்தோஷமா சொல்றாரு. நானும் மயு கேட்டது தவிர ரெண்டு கிஃப்ட் எக்ஸ்ட்ராவாவே வாங்கி கொடுத்தேன், நீங்க வாங்கி கொடுக்க சொன்னீங்கன்னு அவளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்திருக்கேன் அப்படின்னு Raadhika சொல்ல, oh very good very good very smart அப்படின்னு Gopi பாராட்ட Raadhika அமைதியா சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க.
Raadhika, இன்னைக்கு Iniya கூட வெளியே போனப்பதான் எனக்கு புரிஞ்சுது Iniya வை நான் எவ்வளவு மிஸ் பண்ணியிருக்கேன். முன்னாடிலாம் நான் இங்க இருக்கும்போது வீக்லி ஒன்ஸ் ஆவது பசங்களோட வெளியே போவேன். பீச், ரெஸ்டாரண்ட், ஷாப்பிங் ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம். பட் இப்ப கொஞ்ச நாளாதான் Iniya கூட எங்கேயும் வெளியே போக முடியல அப்படின்னு Gopi சொல்ல, நமக்கு கல்யாணம் ஆனதுல இருந்தா Gopi அப்படின்னு Raadhika நிதானமா கேட்க, எக்ஸாக்ட்லி அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Iniya கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, பண்ணவும் இல்ல அப்படின்னு Gopi சொல்றாரு. இப்போ இங்க இருக்கேன்ல, அவளை அடிக்கடி எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போறேன். அவளும் என் கூட வெளியே வரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கா, மோட்டிவேஷனலா இருக்கா. வெரி நைஸ் வெரி நைஸ்னு Gopi சொல்லிட்டு இருக்காரு. Iniya வுக்கு மட்டும் இல்ல, எல்லா பசங்களுக்குமே அவங்க அப்பா கூட வெளியே போறதுன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு Raadhika சொல்ல, ஓ அப்படிங்கிறாரு Gopi. குறிப்பா பெண் குழந்தைங்களுக்கு நான் Raadhika சொல்ல, ஆ கரெக்ட் கரெக்ட், பாய்ஸுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க மம்மியை தேடி ஓடிடுவாங்க, என்னையவே பாரு. ஆனா அதே பொன் குழந்தைங்கன்னா அப்பா கிட்ட ஓடி வந்துருவாங்க Iniya மாதிரி அப்படின்னு Gopi சொல்றாரு. ஆமா, ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே மயு என்கிட்ட ஜாலியா பேசினா, ஆனா அவன் கூட வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி சேடா இருந்தா, என்னாச்சு, ஏன் நீ போயிட்டு வரும்போது ஏதாவது திட்டுனியா அப்படின்னு Gopi கேட்க, நான் என்ன சொல்ல போறேன், ஏன் பொண்ணு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. என்னது ஏன் பொண்ணா, அட நம்ம பொண்ணு அப்படிங்கிற Gopi, Raadhika என்னாச்சு, மயு மாதிரி நீயும் ரொம்ப டல்லா இருக்க அப்படின்னு கேட்க, இல்ல லேசா தலைவலிக்குது அப்படின்னு Raadhika சொல்றாங்க. ஆஹ் அது சரி, ஆபீஸ்ல இன்னைக்கு ஹெக்டிக் டே, வந்ததும் திரும்பவும் மயுவை ஷாப்பிங் கூட்டிட்டு போயிட்டு வந்த, அதான் கண்டிப்பா தலைவலி வந்திருக்கும். சரி நான் வேணா தலையை புடிச்சு விடட்டுமான்னு Gopi கேட்க, இல்ல வேண்டாம் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. ஓகே சரி, சூடா போய் ஒரு காஃபி போட்டு தரட்டுமான்னு Gopi கேட்க, வேண்டான்னு மறுத்துடுறாங்க Raadhika. Gopi யோட மொபைல்ல ஏதோ சவுண்ட் வர எடுத்து பார்த்துட்டு, அட இதோ பாரு, அதுக்குள்ள Iniya இந்த போட்டோவெல்லாம் சோசியல் மீடியால போட்டு ஒரு Story யாவே ஆக்கிட்டா. சோ ஸ்வீட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு Gopi மொபைல பாக்க, சரி நான் படுக்கிறேன் Gopi அப்படின்னு Raadhika சொல்ல, சரி நீ ரெஸ்ட் எடு அப்படிங்கிற Gopi கொஞ்சம் நகர்ந்து உட்கார்ந்து அதை ஃபுல்லா ரசிக்க ஆரம்பிக்கிறாரு மொபைல பார்த்து. படுக்கிற Raadhika வோட மைண்டுக்குள்ள Gopi, செழியன், Iniya, எழிலுக்கு மட்டும்தான் டேடி, உனக்கெல்லாம் இல்ல. உன் அப்பேன்னு எவனோ ஒரு குடிகாரன் இருக்கான்ல, உனக்கு ஏதாவது வேணும்னா அவங்கிட்ட போய் கேளு அப்படின்னு ஈஸ்வரி சொன்னது Raadhika வோட மைண்டுக்குள்ள வந்துட்டு இருக்கு. அவங்க அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு படுத்திருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.